ஹலோ குட்டீஸ், என்ன கதை கேட்கலாமா? இன்னைக்கு நம்ம மாயான்ற ஒரு பொண்ணும் அவளோட எலிஃபெண்ட் தேவாவை பற்றின ஒரு கதையை கேட்க போகிறோம். ஒரு மலை அடிவாரத்தில் இருந்த கிராமத்தில் ஒரு பொண்ணு இருந்தா. அவள் பேர் மாயா. அவளுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இருந்தது. அது யாரு? அதான் தேவா, அவளோட யானை.
மாயாவும் தேவாவும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அவங்க டெய்லி காட்டுக்கு போவாங்க. அங்கே வந்து ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடுவாங்க. என்னெல்லாம் விளையாடுவாங்க? அவங்க வந்து குளத்து பக்கத்தில் போவாங்க. அங்கே வந்து ஒருத்தர் மேலே த ஒருத்தர் தண்ணி அடித்து விளையாடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஹைட் அண்ட் சீக் விளையாடுவாங்க. அது ரொம்ப காமெடியாக இருக்கும். தேவா அவ்வளோ பெரிய உருவத்தை வச்சுட்டு அதனால ஒழுங்காக ஒழிஞ்சிக்கவே முடியாது. ஆனாலும் மாயா அதை தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி நடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் அதை கண்டுபிடிப்பாள். அதே மாதிரி மாயா ஒளிஞ்சுண்டாலும் தேவா வந்து அவளை கண்டு
தேவா மாயாவை தன்னோட தும்பிக்கையால் தூக்கி அதோட முதுகில் வச்சுண்டு அந்த முழு ஃபாரஸ்ட்டையும் சுற்றி சுற்றி வரும். ஒரு நாள் என்னாச்சு, தேவாவும் மாயாவும் அந்த காட்டில் சுற்றின்னு இருக்கும்போது அவங்க நிறையா பட்டர்ஃப்ளைஸ் ஒரு குளத்து பக்கத்தில் இருக்கிறத பார்த்தாங்க. தேவா பட்டர்ஃப்ளைஸை ஆச்சரியமாக பார்த்தது. இவ்வளோ மெல்லிஸாக, இவ்வளோ அழகாக, இவ்வளோ கலர்ஃபுல்லாக இதெல்லாம் அழகாக பறக்கிறதே, நம்ம பாரு இவ்வளோ பெருசாக இவ்வளோ பொதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிது. மாயா அந்த பட்டர்ஃப்ளைஸ் கிட்ட தன் கையை நீட்டினா அந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் அழகாக பறந்து வந்து மாயா கை மேலே உக்காந்துது. இதை பார்த்து மாயா ரொம்ப சந்தோஷமாயிட்டா. இன்னொரு நாள் தேவாவும் மாயாவும் காட்டை சுற்றி வரும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு குட்டி மானை பார்த்தாங்க. என்ன ஆச்சு, இந்த மான் ஏன் இங்கே தனியாக இருக்கு,
இதோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் எங்க அப்படின்னு நினைச்சாங்க. அந்த மான் குட்டியும் ரொம்ப பயந்து போயிருந்தது. மாயாவும் தேவாவும் யோசிச்சாங்க. அவங்களுக்கு அந்த காட்டில் மான்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு தெரியும். அதனால அந்த மான் குட்டியை கூட்டிகிட்டு போய் அந்த மான் கூட்டத்தில் இருந்த அதோட அப்பா அம்மாவோட சேர்த்து வச்சாங்க.
ஒரு நாள் மாயாவோட அப்பா மைசூருக்கு போயிருந்தார். அவர் அங்கேருந்து திரும்பி வரும்போது அவர் கூட மைசூர் அரண்மனையை சேர்ந்த கொஞ்சம் ஆட்களும் வந்திருந்தாங்க. அவங்க தசராக்காக அந்த யானை ப்ரொசஷனில் கலந்துக்கிறதுக்காக கொஞ்சம் யானைகளை கூட்டின்னு போக வந்திருந்தாங்க. மாயாவோட அப்பா அந்த ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டாரு. அவர் சொன்னார், மைசூரில் தசரா பண்டிகை ரொம்ப பிரமாதமாக கொண்டாடுவாங்க. அந்த ப்ரொசஷனில் நிறையா டான்ஸ் ஆடுறவங்க, பாட்டு பாடுறவங்க எல்லாரும் கலந்துப்பாங்க. அதே மாதிரி நிறையா யானை, குதிரை, கேமல்ஸ் எல்லாம் அந்த ப்ரொசஷனில் அழகாக அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த ப்ரொசஷனில் ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? ஜம்போ சவாரி தான். அதில் நிறைய யானைங்களை அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. ரொம்ப முக்கியமாக அம்மன் சாமுண்டீஸ்வரியை ஒரு யானை மேலே ஏற்றி கூட்டிகிட்டு வருவாங்க. மைசூர் அரண்மனையோட மகாராஜாவும் இந்த ப்ரொசஷனில் கலந்துப்பார். இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ப்ரொசஷனில் கலந்துக்கிறதுக்கு தான் அவங்க யானையை செலக்ட் பண்ண வந்திருக்காங்க. மாயாவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா. அவளுக்கும் இந்த தசரா ப்ரொசஷனை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்புறம் அந்த ஊரில் இருந்த யானையெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. அந்த அரண்மனை ஆட்கள் எந்த யானை அவங்க ப்ரொசஷனுக்கு தேவையோ அதை செலக்ட் பண்ணாங்க. அவங்க செலக்ட் பண்ணதில் தேவாவும் ஒன்று. மாயாக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. தேவாவை பிரிஞ்சு நம்ம எப்படி ஒரு மாதம் இருப்போம்? அதுக்கு மைசூரில் ஃப்ரெண்ட்ஸே இருக்காதே, அது எப்படி அங்கே இருக்கும்? அதுக்கு என்ன வேணும் சாப்பிட்றதுக்கு, என்ன அதுக்கு ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாதே அப்படின்னு நினச்சா. அந்த அரண்மனையிலேருந்து வந்தவங்க சொன்னாங்க, நாங்கள் வருஷா வருஷம் யானைங்களை ட்ரெயின் பண்ணி தசரா ப்ரொசஷனில் கலந்துக்க வைக்கிறோம். அதனால் நாங்கள் யானைகளெல்லாம் ரொம்ப பத்திரமா ரொம்ப நல்லா பார்த்துப்போம். மாயா போய் அவங்கக்கிட்ட கேட்டா, நானும் தேவாவோட சேர்ந்து மைசூருக்கு வரலாமா? நானே தேவாவை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு கேட்டா. அவங்க, நீயே சின்ன பொண்ணாக இருக்க, உன்னால் எப்படி பார்த்துக்க முடியும்? நாங்கள் செலக்ட் பண்ண எல்லா யானையோடையும் ஒரு கேர்டேக்கர் வந்து அரண்மனையிலேயே தங்கலாம். நீ ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்க, நீ எப்படி தனியாக வந்து அங்கே அரண்மனையில் தங்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மாயாவோட அப்பா சொன்னார், மாயா தேவாவை ரொம்ப நல்லா பார்த்துப்பா. மாயாவை இந்த ஊர்லேருந்து வர மற்றவங்கெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க. அதனால் மாயாவே வந்து மைசூர் அரண்மனையில் தங்கி தேவாவை பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொன்னார். மாயாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுத்து. மாயாவும் தேவாவும் மைசூருக்கு போனாங்க. அங்கே தேவாக்கு நல்லா ட்ரைனிங் கிடச்சிது. மிச்ச நேரம்லாம் மாயாவும் தேவாவும் நல்லா ஜாலியாக விளையாடினாங்க. தசரா ப்ரொசஷன் டேயும் வந்தது. அந்த ப்ரொசஷனில் சாமுண்டேஸ்வரி அம்மன் எந்த யானை மேலே வந்தாங்க? நம்ம தேவா மேலே தான் வந்தாங்க. அந்த ப்ரொசஷனில் தேவா அப்படியே ரொம்ப கம்பீரமாக அந்த சாமுண்டேஸ்வரி அம்மனை தூக்கின்னு வந்ததை பார்த்துட்டு மாயாக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு.
அவ பரவசமாக கையை தட்டி தேவா தேவா தேவான்னு துள்ளி குதிச்சுன்னு இருந்தா. மைசூர் தசரா ப்ரொசஷனை மாயாவும் தேவாவும் என்றைக்குமே மறக்கவே மாட்டோம் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க அவங்க ஊருக்கு திரும்பி போனாங்க.
மாயாவும் தேவாவும் எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக தான் இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் அவங்கள எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. எனக்கு குட்டீஸ் கதை நல்லா இருந்ததா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கதையில் பார்க்கலாம். பாய் பாய்.